ஹாய் தியா.
ஹாய்மா.
என்ன பையோட கிளம்பிட்டீங்க?
இப்போ வந்து நம்மளாம் போய் விதை ஊன போகிறோம்.
விதை போட போகிறீங்களா?
ம்.
ம். மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுல்ல?
அதனால எல்லா விதையும்
ஆ குடி.
ம் ம் ம்.
இப்போ போய் ஊனி விட்டோம்னா அந்த மழைக்கு அப்படியே பிடிச்சி வேரோட நல்லா வந்துடும் பெருசாக.
ஆனா நீ குடுற எதுவும் பண்ணாதடா.
அது பை பையாக எடுத்துக்கிட்டீங்களா விதை?
ஆ தான்
கிட்ட வா, கிட்ட வா.
ம்.
இதுக்குள்ள நிறைய பை இருக்கு. இதெல்லாம் விதை தான், எல்லாம் விதை.
ஓகே. அப்படியா? சரி போங்க, போகலாமா?
ஆ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ போய் விதை ஊன
ம்
எங்க இருக்கு
போகலாம்.
ம்.
துரத்து கோழிய? நான் இங்க இருக்கேன்ல, பாக்குறேன். ம்.
அப்புறம் எப்படி
ஹேய்.
ஹேய் ஹேய்
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை, பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க?
ஹேய். வாத்து பசங்களாம் கிளம்பிட்டானுங்க.
அவங்க எப்போ பார்த்தாலும்
காட்டுக்குள்ளே போகிறது, தண்ணிக்குள்ளே குதிக்கிறது, இதே தான் வேலை அவனுங்களுக்கு. இல்லை எவ்வளோ ஜாலியாக போகிறானுங்க பாரு. இதில் வந்துட்டு செண்பக பூச்செடி, அது மாதுளம்பழம் செடி, அது இல்லை. செண்பக பூச்செடி மட்டும் எடுங்க. எதுன்னு தெரியுமா? அதுவும் இல்லை.
இது
எது
இது
எது?
இது
அது கொய்யா செடி.
அதான் இந்த இலை
அது எல்லாம் போனால் அப்புறம் மீதி இருக்கிறது செண்பக பூச்செடி தான்.
இது
எடுத்து வைங்க.
இதான் செம்மகம்.
இதுதான் செண்பக பூச்செடிங்க. இதையும் இன்றைக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைங்க.
இல்லைம்மா, இன்னொன்று இருக்குமே.
எல்லாத்தையுமே எடுத்து வச்சுடுங்க.
எல்லாமே வா.
4 செடி இருக்குன்னு நினைக்கிறேன். மேலே பாரு, தண்டெல்லாம் உடஞ்சிருச்சு. இந்த கோழி பசங்க வாத்து பசங்க எல்லாம் போட்டு மிதித்து. அது கொய்யா செடி, அது இல்லை. இன்னும் 2 மட்டும் இருக்குது பாரு.
இதா
ஆ.
இது, அப்புறம் தான் இது,
ம். அதுவும் கொய்யா செடி தான்.
இது.
அவ்வளோதானே, 3 செடி தான் போல் இருக்குது.
ஆமாம்மா,
சரி, அதெல்லாம் நிற்க வச்சுருங்க. செடியெல்லாம் நேராக நிற்க வைங்க. ஓகே, போலாமா?
போலாமே.
பார்த்து செடி உடஞ்சிட போகுது. இன்னும் கூட நான் பிடிச்சிக்கிறேன் பையன்.
இல்லை இல்லை, நான் ஒன்றே ஒன்று கொடுக்கணும்.
ம்
இது குறைச்சி இருக்கு.
ம். சரி, ஒரு பை மட்டும் என்கிட்ட கொடு.
இந்தாங்க.
இதில் பாருங்க, தேங்காய் வந்து வச்சு இந்த இது ரெண்டு இடத்துல பாருங்கள், பூ எவ்வளோ பூ வந்து கொட்டி இருக்குதுன்னு சொல்லிட்டு. தேங்காய் வந்துட்டு ஓரளவுக்கு காய வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இங்கேருந்து பூ வச்சது இந்த சுற்றியும் இதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா பூ வைக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனால் எதுவுமே வந்து காயே வைக்கல. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஸ்டார்ட் ஆச்சு பூ. இது எல்லாமே பாருங்கள், இங்கே ஒரு பூ இருக்குது பாருங்கள். இங்கேருந்து கீழே, இங்கேருந்து மேலே அப்படியே ஒவ்வொரு ஸ்டெப்பாக போய் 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 அதுக்கு பாருங்கள், அதுக்கு மேலே பாருங்கள், அப்படியே எல்லாமே பூ வந்து கொட்டிக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கு வந்து ஏதாவது பண்ணணும். காய் பார்த்திங்கன்னா இப்போ தான் பார்த்திங்கன்னா 1 2 காய் வந்து வச்சுருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா குறும்பை வந்து கொட்டும். பாருங்கள், அந்த சந்துக்குள்ளே வந்துட்டு காயெல்லாம் பாருங்கள், 1 2 காய் வந்து வச்சுருக்காங்க. தெரியுதுங்களா? இதோ வச்சுருக்காங்க. ஏந்தியா வெயிட்டாக இருக்கா? வெயிட் இல்லையா? காட்டுக்குள்ளே வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லை நீங்களா? ம். இப்போ தான் வரியா? ஸ்கூல் லீவ் தான் வர முடியும், அப்பயுமே வர முடியறதில்ல. இல்லை மழை பெஞ்சு பாருங்கள், காடு எல்லாமே எப்படி இருக்குன்ட்டு.
அது ஓகே. விதை ஊன்ல இருந்துச்சு.
ஆ ம் விதை பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே சிறகு அவரை போட்டோம்ல, அதே இடத்துல வந்து இப்போ நம்ம மறுபடியும் சிறகு அவரை அதே இடத்துல போட போகிறோம்.
எந்த இடத்துல ஊனணும்? ஆமாம்.
அப்போ வந்து ஏற்கனவே குழியில் எடுத்து வச்சிட்டாரு செண்பக பூச்செடி வைக்கிறதுக்கு. என்னதியா இடுப்பில் சுருக்கு பை வச்சிருக்கிற?
எஸ், this is சுருக்கு பை. எல்லாரும் இதில் வந்து பொவலை இல்லைனா காசு எல்லாம் வந்து நம்ம போட்டு வைப்பாங்க.
என்னது இது? ஆ ஆ ஆ ஆ நம்ம வாங்கியெல்லாம் போகல, அவங்களே இந்த பையோட தான் கொடுத்தாங்க.
நம்ம வந்து இதில் எதுவும் போட்டு வைக்கல.
எங்கே பைய காமிங்க, யார் கொடுத்துருக்காங்க?
இது வந்து விதை கண்காட்சி.
உழவன் ஆனந்து மரபு காய்கறி விதைகள். இவங்க கிட்ட வந்து நம்ம விதை வாங்கியிருக்கோம் இல்லை?
எஸ்,
எவ்வளோங்க இது விதையெல்லாம்?
ஒரு பேக்கெட்டு 20 ரூபா 30 ரூபா வரும்.
ஓ, இங்கே காட்டுங்க.
10 ரூபான்னு சொல்லுவேன்.
20 ரூபா 30 ரூபா அப்பா வாங்கிட்டு வந்தார். காட்டுங்க அங்கே விதை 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 உள்ளேருந்து காமிங்க, என்னென்ன விதையெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஓ
பார்த்துறீங்களா? நான் தான் ஒன்று ஒன்று எடுத்து காட்டுவேன். ஏன்னா இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த இதுலேருந்து வாங்கினாலே இந்த பையோடு கொடுத்தாங்களே.
ம் ஏற்கனவே இந்த விதையெல்லாம் காமிச்சிருக்கோம் நம்ம.
ஓ,
ம் படிச்சிடுவி.
பாலக்கீரை, பாலக்கீரை விதை இருக்குது.
ஆ பாலக்கீரை பாலக்கீரை.
அதுவும் முன்னாடி பாருங்கள் எவ்வளோ அழகாக பேக்கிங் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆமாம். அடுத்தது சாம்பல் பூசணி, சூரியகாந்தி, சேலம் முள்கத்திரியா, வெள்ளை முள்கத்திரி, அப்புறம்
இந்த குப்பை மேனிலாம் பிடிங்கி ஒரே இடத்துல
சேலம் முள்கத்திரி, சிவப்பு முள்ளங்கி. எல்லாம் ஒயிட் கலர் முள்ளங்கி பார்த்துருப்பீங்களா?
எல்லாமே பிடிங்கிருப்போம் அந்த இடத்துல இருக்கிறது.
இது பேர் வந்து சிவப்பு முள்ளங்கி.
சிவப்பு முள்ளங்கி. ம்
சிவப்பு கொய்யா மரம் ஃப்ரெண்ட்ஸ், சிவப்பு கொய்யா மரம்.
இங்கே காட்டு. ஆ
இன்னும் எல்லாம் எவ்வளோ அழகாக பேக்கிங்.
முன்னாடி ஒன்றும் இல்லை.
ரெட் கலர்ல, ரெட் கலர்ல மக்காச்சோளம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ரெட்டு காளான் இல்லை, மக்காச்சோளம். ரெட்டு மக்காச்சோளம். ம், இதையும் ஊனி விட்டுறலாம்.
அம்மா நல்லா இருக்கா?
ம்
இது வந்து பட்டாணி.
இது வந்து நம்ம வீட்டுக்கிட்ட ஊனணும்.
பட்டாணி.
பட்டாணி. இது வந்து பட்டாணி.
ஆ பட்டாணி. இது ஆ குருமா வச்சிடலாமா?
பட்டாணிக்கு பட்டாணி வச்சு குழம்பு வச்சிடலாம்.
பூரிக்கு குருமா.
இது என்னது? என்னது சொல்லு?
பாறைப்பருத்தி, புறா சரி மரப்பருத்தி மாமா போட்டிருக்காங்க.
ஆ மரப்பருத்தி. ம் இதெல்லாம் உங்கள் சார்லாம் வந்து பார்க்குறாங்க இந்த வீடியோ.
ஆமாம்.
எப்படி படிக்கிறேன்னு எங்களுக்கு தெரியும்.
சிட்டு பூசணி
பாறை பருத்தி.
ஆ என்ன பூசணி?
ஒன்று, சிட்டு பூசணி.
ஏய் ஏய், இதெல்லாம் குப்பை மேனி இல்லைடா,
ஆ சிட்டு பூசணி.
சார் பார்க்குறேன்னு சொன்னோன்னே அதெல்லாம் நல்லா படிக்கணும்.
ம் ஆமாம்.
இலைய பாடுறா.
இது என்னது? சொரக்காயா?
பீர்க்கங்காய்.
பீக்கங்காயா? இங்கே
இங்கே பாரு,
பீர்க்கங்காய்,
காட்டு, நல்லா காட்டு, பேரை காட்டு.
செடி எப்படி இருக்கு பாரு சைடில். அது வேற,
ஆ பீக்கன்.
பீர்க்கங்காய், பீர்க்கங்காய்.
இதுதான் குப்பை மேனி.
ம்
அது பின்னாடி இது வந்து சோளம், வெள்ளை சோளம்.
வெள்ளை சோளம், வெள்ளை சோளம். ம்
நம்மக்கிட்ட சோளம்னாலே
ராமனா சொல்லட்டா?
ஆ
ஓகே ஃபினிஷ்.
ராமுது
அவ்வளோதானா?
இது வந்து அழகான சுருக்கு பை, சுருக்கு சுருக்கு பை, சுருக்கு பை.
ஆமாம்.
அம்மா இப்ப பாத்தீங்கன்னா என்னது?
இது வந்து பார்த்தீங்கன்னா பப்பாளி.
யாரோ ஒருத்தர் சொல்லுங்க. ஆ சரி சொல்லுங்க.
நான் சொல்கிறேன். இது வந்து அரைக்கீரை, இது வந்து பீன்ஸு, இது வந்து பப்பாளி.
ஆ பீன்ஸு. ஆ ஆ
அரைக்கீரை
அரைக்கீரை வந்து அரையா இருக்கணும், அதுதான்
ஆ ஆ
அரைக்கீரை அரைக்கீரை முக்கா கீரை அப்படின்னு சொல்லுவா.
கீரை.
ஆ ஆ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது பேர் என்ன?
இது
அப்பா இப்போ அறுத்துருக்கு சொரக்காவா?
ஆ
சொரக்கா.
சொரக்கா வந்து
ஏய் ஏய் ஏய், நான் சொல்றேன் மா,
அறிவாளி
ஆ
சொரக்கா இது வாட்டர் பாட்டில் கூட யூஸ் பண்ணிக்கலாம் தெரியுமா?
ஆமாண்டா, ஆமாம்
அறுத்து அதுல நூல் கட்டி அப்புறம் மூடி போட்டு அப்புறம் உலா தண்ணி ஊற்றினா வாட்டர் பாட்டில்.
ஐயா, ஆசை பிளேடு தானே ஒன்று எடுத்துகிட்டு விடானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏடா சொரக்காயாடா? ம், இதுக்குள்ளே விதை இருக்கும்ல,
இது எனக்கு வாட்டர் பாட்டில்
ஸ்கூலுக்குள்ளே இதை கொண்டு போகக்கூடாது.
தெரியும்.
கொண்டு போங்க, ஸ்கூலுக்கு கொண்டு போங்க,
இது
கொண்டு போகலாமா?
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல.
ஆ, நானும் கொண்டு போகிறேன். 3 விதை இருக்குது. இது நம்ம ஊன போகிறோம்.
ம்,
அரிசி
உடச்சிட்டிங்களா?
போட விட்டுருக்கிறமான என்னப்பா
உதாரணம்.
எங்கே ஓட்டை இல்லையாட்டிருக்குது?
அது?
இருக்கு இருக்கு. இந்த சதை இருக்கும்ல,
நாங்க
இதில் தண்ணி ஊற்றி பாப்பா குடிக்க போகிறாங்களாம்.
உள்ள பாஞ்சு மாதிரி இருக்கு.
ம்,
நான் தொட்டு பார்க்குறேன்.
ஆ
ஓ, எனக்கு ஒரு வாட்டர் பாட்டிலு
இந்தா
பஞ்சா இருக்கு.
அது என்ன அதுக்குள்ளே அது இருந்துச்சா?
மூடி. இது
ஓ, மூடியா?
மூடி.
தாங்க மூடிய. ஐயோம்மா,
தியா.
இது வந்து இது எல்லா விதையும் கலந்துருக்கு.
ஆ ம்,
பாவக்காய் விதை, இது இதான பாவக்காய் விதை,
அது பாவக்காய் விதை.
பாவக்காய் விதை. இது வந்து
இது என்னன்னு தெரியலையே, கருப்பு கலரில்
அதுதான் இது.
இது
அது பேர் வரமாட்டேங்குது.
வரமாட்டேங்குதா?
இங்க இருக்கு, ஆனா வாயில வர
தெரிஞ்சா சொல்லுங்க.
இங்கே இருக்கு,
மாட்டேங்குது.
ஆ,
ஆனால் இங்கே வரல.
கீழே கொட்டுது பாரு விதை.
எங்கே இருக்குது?
இங்கே இருக்கு, ஆனால் இங்கே வரல.
ஆ, வரல.
இங்க இருக்கு, இங்க வரல.
எங்கடா?
இங்க இருக்கு, இங்க
இங்கே இருக்கு, இங்கே வரல. ஓ, மூளை தான் உனக்கு பேசுது. ஆ சரி சரி, மூளை பேசுது.
இல்லையே.
மா, கல்கிக்கு வந்து மூளை தான் பேசுது.
இல்ல
கல்கி
ஆ
இல்ல, மூணு தானே ஞாபகம் வருது,
மூளை தான் பேசுது. இல்லை இல்லை, கல்கி உனக்கு மூளை தான் பேசுது.
ஆ
மூளை தானே ஞாபகம் வருது.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று சொல்ல மறந்துட்டோம்.
ஆ
நம்ம அம்மா வந்து மருதாணி அரைச்சாங்க.
ஆ ஆ ம் ம் ஆமாம்.
நான் வந்து பொரிச்சு கொடுத்தேன். இந்த கல்கி ஒரு ஹெல்ப்பும் பண்ணல. நானும் அம்மா மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது பண்ணோம். அதனால் நான், அம்மா, அண்ணன், அப்பா, நாங்கள் 4 பேர் மட்டும் தான் வச்சுக்க போகிறோம்.
ம்,
இந்த இது வச்சுக்காது, இது வச்சுக்க விட மாட்டேன், விடவே மாட்டேன்.
மா
எங்கே விதை கொட்டுங்க, கையில் வருதான்னு பார்க்கலாம். மெதுவாக கொட்டு, இலக்கிய விழுந்துட போகுது. இங்கே இங்கே காட்டுங்க, கை காட்டுங்க.
வந்துருச்சு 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 பாரு, கொட்டிடுச்சு.
இப்போ தானே நான் சொன்னேன் கீழே கொட்டிரும், மெதுவாக விதையை காட்டுங்க. காட்ட விளங்குதியா? ஆ, கை காட்டு கல்கி, கையை விரி.
தா, இதுக்குள்ள போடு. இல்ல இதுக்குள்ள போட்டுக்கலாம்.
விதை இதெல்லாம் சொரக்கா விதை,
கல்கி கையை விரிக்கவே மாட்டேங்கிறா, ஏதோ பிடிங்கிற மாதிரி. ஆ சரி, போட்டுருங்க அதுக்குள்ளேயே.
இதெல்லாம் விதை.
இது தாடி
இதான் மூடி, இதான் வாட்டர் பாட்டிலா.
சரி தியா, உங்கள் கையில் என்னென்ன விதை இருக்குது?
இது வந்து பாவக்காய் விதை இருக்குது.
எங்க போறது?
ஆ
இது வந்து என்ன விதைன்னு தெரியல.
அப்பா இது எங்க போறது?
ம்,
இந்த குட்டி குட்டி விதை வந்து, இந்த குட்டி குட்டி விதை என்ன விதை?
அதெல்லாம் வெயிடா.
அது வெண்டைக்காய் இருக்குது, பாவக்காய் இருக்குது.
வெண்டைக்காய், வெண்டைக்காய், பாவக்காய், சொர.
ஆ, இன்னும் ஏதோ கருப்பு கலரில் ஏதோ ஒன்று இருக்குது.
இது வந்து தெரியல.
ம்,
இதில் இது வந்து வெண்டைக்காய்
அதுதான் கண்ணு.
தெரியல தெரியல.
அது
இங்கே இருக்குது, இங்கே வரல, இங்கே இருக்குது, இங்கே வரல.
ஆமாம்
அதுதான் அப்பாக்கு.
மைண்ட்ல தானே இருக்கும்
ஆமாம்.
ஏ உனக்கு மூளையடி
ஞாபகம்.
அது மேலே தொழும்போட இருந்துச்சு, உடச்சிட்டிங்க.
பேசும்.
அப்படியா? சரி, ஏதோ ஒரு விதை போடுறோம், சாப்பிட்றோம் இல்லை?
இது வாட்டர் பாட்டில்,
ஆ அவ்வளோதான்.
ம்
இது வாட்டர் பாட்டில் நான் வச்சுறேன்.
அதை வீட்டில் வச்சு ஆசை பிளேட்டில் கரெக்டாக வச்சிடலாம்.
இதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பந்து பூன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்ம தோட்டத்தில் நிறைய வந்து குட்டி பூ தோட்டத்தில் வச்சுருந்தோம்ல, அந்த விதை எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் இப்போ இங்கே வந்துருச்சு. இது நம்ம வந்து வீட்டுக்கு முன்னாடி வந்து இந்த விதையெல்லாம் வந்து இதை போட்டுக்கலாம். இது வந்து செம்பருத்தியில் காஞ்சி போனது. இதை நம்ம வந்து எடுத்து வச்சு வீட்டுக்கு என்ட்ரன்ஸில் போட்டு விட்டால் அது சூப்பராக வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக சிறக வரதாங்க. தியா வந்து இதுக்குள்ளே போட்டு பொம்மையெல்லாம் ஒட்டி இல்லை சூப்பராக வந்து வச்சுருக்கா. இங்கே விதையை கட்டுங்க ஃபஸ்ட்டு, சிறக வரை விதையை கட்டுங்க. அதுக்குள்ளே
இந்தா இருங்க காட்டுறேன். கொட்டிகிட்டே தான் இந்த பக்கம் இருக்குது.
நாம் போன வருஷம் போட்டிருந்த விதை எல்லாமே எடுத்து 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 இதாக பாருங்கள்.
இந்த பக்கம் வந்து இதெல்லாம் சிறகவரை. இந்த பக்கம் சிறகவரை இருக்கா
இங்கே இதெல்லாம் சிறக வரைங்க. இப்போ கையில் இருந்த விதை இதுக்குள்ளே போட்டான்.
கையில் இங்கே
இது வந்து இது எல்லாமே சிறக வரை விதை தான். இப்போ வந்து இது எல்லாமே நம்ம விதைக்க போகிறோம். தியா வந்துட்டு கலக்குத்தோட ரெடி ஆகிட்டு அப்படியே வராங்க. ஏன்னா கொஞ்சம் மண் லூஸ் விட்டுட்டு இல்லை. எங்கே இருந்துச்சு களைக்குத்து?
வேப்ப மரத்துக்கிட்ட. சரி, வேப்ப மரத்துக்கு மேலே.
சரி சரி அங்கே கொத்தி விடுங்க.
ஓ, இங்கே தான் இருக்கணுமா?
ஆ கொஞ்சம் மண்ணெல்லாம் லூஸ் விட்டு.
அந்த டியூப்பு சுற்றி விட்ருக்கேனே, அதை எடுத்து போடுங்க.
விளையாடுற மாதிரியே இருக்கு.
இது வந்து சொட்டு நீர் ஓசுங்க இது. அதனால் எது வரைக்கும் அந்த ஓசு எட்டுதோ அது வரைக்கும் விதை போட்டுக்கிட்டோம்னா அந்த ஓசுன்றது தண்ணி அப்படியே அதில் விட்டுக்கலாம் அப்படின்ட்டு.
ஏ காலிடுறா காலிடுறா காலிடுறா.
என்னாச்சு? பூரானா இல்லை விதையா?
அதெல்லாம் சாதாரணமாக வச்சுருக்கேன் எனக்கு. ஆ, சாமி கோச்சு.
ஆ செப்பல் கழட்டி விட்டு போடணுமா?
ஆமாம்.
சரி, மொதல் வருஷம் நம்ம இப்போ வந்து விதை போட போகிறோம் இந்த வருஷத்தில் இல்லை?
ஆ,
சாமி வேண்டிக்கிங்க. ம்
எத்தனை பொண்ணு?
எத்தனை அப்படியே லைனாக போட்டு விடுங்க.
3 2 1.
2 ம் மெதுவாக
அம்மா இப்படி தான் இவ்வளோ தரமா இப்படி இப்படி இப்படின்னு.
அழுத்திலாம் விடாத, மேலே மட்டும் வெயிட் அப்படியே.
அழுத்தி விட வேண்டாம், அப்படியே மேலே அப்படியே வச்சு மண்ணை தள்ளி விட்டிங்கன்னா போதும்.
நானும் கடப்பாறையிலே குத்திருப்பேன்.
ம்
பண்ணலாமா?
போடுங்க.
ஏ, ஏதோ வேறு போகுது. அம்மா
கல் எடுத்தியா? கல் எடு.
கல்லா.
காலை எடுறா. ஐயோ, அங்கே விதை போட்டிங்களா?
அம்மா நான் இந்த விதை போட போறேன்.
ஏற்கனவே நம்ம வந்துட்டு போன வருஷம் சிறகவரை வந்து விதை போட்டிருந்தோம் இல்லைங்களா? அதெல்லாம் வந்து காய் அப்படியே வெடித்து கொஞ்சம் காய் அப்படி நம்ம வந்து அப்படியே விட்டுட்டோம் செடியிலேயே. அதெல்லாம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா அது காய் வெடித்து அந்த விதையெல்லாம் வந்துட்டு கீழே விழுந்துருச்சுங்க. நீங்கள் என்ன செடி போடுறீங்க, நான் உங்களுக்கு முன்னாடியே விதை போட்டு செடி ஆல்ரெடி வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி செடி வந்து இங்கே பாருங்கள் வந்திருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிறகவரை. இங்கே பாருங்க, அதோ இது சிறகவரை. இந்த செடி இது சிறகவரை. அப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா பாருங்கள், அதோ அங்கே ஒன்று வந்திருக்கு. இதோ பாருங்கள், இந்த இடத்துல வந்து சிறகவரை வந்து வந்திருக்காங்க. இதில் ஒரு செடி வந்திருக்காங்க, ரெண்டு செடி வந்திருக்காங்க.
இதில் நிறைய இருக்கு.
இதில் வந்துட்டு போன வருஷம் இந்த இடத்துல தான் நம்ம வந்துட்டு இந்த இடம் இறங்கி வருவோம் இல்லைங்களா? இதே இடத்துல தான் இந்த இடத்துல வந்து நம்ம சிறகவரை வந்து போட்டிருந்தோம். இந்த இடம் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வருஷமும் நம்ம வந்து இதில் தான் வந்து விதை போட போகிறோங்க. இங்கே பாருங்கள், நாட்டு கொய்யா மரம் இங்கே வச்சுருந்தோம் இல்லைங்களா? அது காய் வந்துருந்துச்சு. சரி காய் இருக்கா பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்து மரத்தை எல்லாம் மேலே தான் பார்த்தோம். நாம் என்றைக்குமே கீழே பார்க்க மாட்டோம்ல, மேலேயே தான் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம். காய் ஒன்றுமே இல்லை. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பழம் ரெண்டு பழம் பழுத்து கீழே விழுந்துருக்குது. எடுங்க, நல்லா இருக்கா பழம்?
ரொம்ப பழுத்துருச்சு.
ரெண்டு பழம் இங்கே. இது நாட்டு பழம், பழுத்து கீழே விழுந்துருக்கு.
ரொம்ப ரொம்ப பழுத்துருச்சு. ரொம்ப பழுத்துருச்சு.
ரொம்ப பழுத்துருச்சா? இங்கே பாருங்க, பழம் சாப்பிட்டு பார்க்கலாங்க. நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. நல்லா பழுத்துருக்குது. ஆனால் பழம் நல்லா தான் இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. அந்த மரத்து பழம் மாதிரி தான் பார்க்குறது இருக்குது. ஆனால் இது ரொம்ப இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. எப்படி கீழே விழுந்துச்சுன்னே தெரியல, வந்து பார்த்தா கீழே பழுத்து விழுந்து கிடக்குது. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அது ரொம்ப பழுத்துருச்சா?
வந்து
இந்த மரம் பார்த்திங்கன்னா இதுவும் வந்து நாட்டு கொய்யா மரம் தாங்க. இங்கே நம்ம இங்கே விதை போட்டு ட்ரேல க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம் இல்லைங்களா? இந்த இடத்துலையே வந்துட்டு இந்த மரமும் இருக்குது. இது நாட்டு மரம் தான். இதையும் வந்து பிஞ்சு வச்சுருக்காங்கங்க. நான் எங்கே எங்கேன்னு தொலைவிட்டு இருக்கேன். இங்கே பார்த்தா இங்கே கீழே பாருங்கள், ஒரு 4 காய் இருக்குது, பிஞ்சு வச்சுருக்காங்க. சூப்பர் இருக்குது இல்லைங்க. அப்புறமேட்டுக்கு இதெல்லாம் வந்துட்டு பக்கத்து தோட்டம் வந்து இது எல்லாமே செவ்வாழை மரம் வந்து வச்சுருக்காங்க.
இந்த விதை மட்டும் அது கொஞ்சம் அது மட்டும் அந்த விதை
இங்கே பாருங்கள், இதுதாங்க நம்ம ஊர் மலை.
அப்ப அந்த விதை
எப்படி இருக்குங்க? சூப்பராக இருக்கா?
ஏய், அது அப்படிலாம் போடக்கூடாது, வைங்க போட்டுக்கலாம்.
எப்ப போறது? நாளைக்கா?
பார்க்கணும் எல்லா விதையும் இல்லை.
மழை வந்துச்சுன்னா இதில் வந்து ஃபால்ஸ் இருக்குங்க, தண்ணியெல்லாம் ஊற்றும் இதுக்கு. இது நாங்கள் ஒரு நாளைக்கு நல்லா ஹெவியாக மழை வந்துச்சுன்னா போகலாம். நல்லா இருக்குங்களா? சூப்பராக இருக்குல்ல?
அப்பா பாரி முட்டை வச்சுட்டீங்களா?
பாருங்கள், சுற்றி மலை தான். இதிலேருந்து இது வரைக்கும் பார்த்திங்கன்னா சுற்றி நல்லா மலைகள்.
பாரி முட்டை வச்சுட்டீங்களா? நான் வெறும் தமிழா நினைச்சிட்டேனா, அப்புறம் வெளியே போய் பார்க்கும்போது அதுக்குள்ள முட்டை இருந்துச்சு.
இதுதான் வந்து இந்த கொய்யா செடி பாருங்கள் இங்கே இருக்கிறது. இதெல்லாம் வந்து சுற்றி நல்லா மலைகள் எல்லாம் நிறையா சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இவன் முட்டை தந்தீங்களா விடு சொல்லிட்டு வச்சுனேன். அவர் போய் சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆயிட்டா.
இதில் பாருங்கள், காய் இப்போ தான் வந்து தேங்காய் வந்து விடுறதுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு. பாருங்கள், காய் பூ கொட்டுது, காய் வந்துச்சுன்னு சொன்னேன்ல, இப்போ காய் வந்துருச்சு. அப்படியே பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், தெரியுதுங்களா?
கல்கி இடம் இடம்.
இதோ இந்த இடத்துல பாருங்கள், காய் வந்து பாருங்கள் கொட்டிருச்சு கீழே. இப்படி தான் வந்து வந்து காய் வரும், கொட்டும். இதுதான் இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா மண் எல்லாமே கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இந்த பில்லு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு மண்ணெல்லாம் கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு இந்த பேஷல் இருந்ததுன்னா ஆட்டு எரு மாட்டு இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் எரு போட்டுட்டு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த இடம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்துட்டு க்ளீன் பண்ணியாச்சு. இது எல்லாமே கொடி வகைகள் தான் போட போகிறோம். கொடி வந்துச்சுன்னா அப்படியே இது தென்னை மரத்தில் வந்து ஏற்றி விட்டுட்டுக்கலாம் அப்படின்னு தென்னை மரத்தில் ஏற்றி விட்டுக்கலாம். இல்லைன்னா பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே இங்கே அகத்தி மரம் இருக்குது, இதில் அப்படியே கூட இதாயிக்கும். அப்புறம் தண்ணி பார்த்திங்கன்னா பைப் அங்கே இருக்குது, அதில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து வாய்க்கால்லேயே வந்து தண்ணி அப்படியே வந்துடும்.
அப்பா மூணு நாளைக்கு புழுவு
அதனால் இதில் அப்படியே விதை போட்டு விட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த இடம் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சாச்சுங்க. என்னடா புழு இருக்கா?
வாங்க பாருங்களா புழுவு. ஆமா.
அது அட்டை.
ஓஹோ அத்தையா?
புழுவெல்லாம் உள்ளே இருக்கும்.
இது எல்லாத்தையும் ஒண்ணுமா?
இதுக்குள்ளே போட்டு விதையை ஊனி வச்சிடணும்.
ஆமா.
என்னத்தையா போட போகிற?
இப்போ வந்து சிறகவரை
ஆ போடுங்க. அப்போ எங்கே எருவு போட்டாரோ அங்கே போடு.
இதான் அந்த லைனை போட்டுதான்.
கரெக்டாக அந்த குழிக்குள்ளேயே போடணாங்க பாரு, வெளியிலெல்லாம் பாரு விதை கிடக்குது, அந்த பக்கம் பாரு. ஆ அதனால் குழிக்குள்ளேயே போடு. ஆ போட்டு மண் போட்டு மூடிடுங்க.
ஒரு செடி
என்ன செடி வைக்க போகிறீங்க இந்த இடத்துல?
செம்பருத்தி பூ
செண்பக பூ வைக்கிறீங்களா?
கிளிக்கிட்டா
எப்படி வந்தா கத்தி ஒன்று போடு.
இதையே கையிலே பிச்சிருவா.
பல்லு கூட வச்சு குடிச்சிடும்.
பல்லு.
இத்த களிமண்னு சொல்லுவாங்க.
சரி வைங்க வைங்க வைங்க. ஆ
அழகா வைக்கணும், அழகா எடுக்கணும்.
இதுக்கும் எருவு போடுறீங்களா? எருவு புண்ணாக்கு
ரெண்டுமே சேர்ந்து இருக்கு.
ம்.
ரெண்டே கைத்தா.
செம்பருத்தி பூ வச்சாச்சு.
இது மரம் தான் வரும். ஆமாம் தானம்மா?
ம், சூப்பராக இருக்கும்டா இந்த பூவு. ஒயிட் கலரில் வரும், அப்புறம் ஆரஞ்சு கலரில் வரும். இது என்ன கலருன்னு தெரியல. ம், வாசம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ஒயிட்டா
நல்லா ஒரு பூ வச்சாலும் சரி வாசம் செமையாக இருக்கும். இது
இது ரோஸாட்டம் வருமா இல்லை?
இல்லை அம்மா வச்சுருக்கோமே எல்லோ கலரில் இருக்குல்ல, நம்ம சேலம் பூ மார்க்கெட்டில் போய் வாங்கியிருக்கோமே, எல்லோ கலரில் இருந்துச்சு.
ஏ ஆமாம், எல்லோ கலரில் அப்படி இருக்கும். அது ஒன்று வச்சா செம்ம.
ஆ ம், பார்த்துருக்க தானே?
நான் பார்த்துருக்கேன்.
ஆ, ஆனால் இது ஒயிட்டா ஆரஞ்சான்னு தெரில.
சரி, பூ மார்க்கெட்டுக்கு அங்கே சேலத்தில் ஒயிட்டு எல்லோ.
அழகி பாரு எங்கே போயிட்டுருக்குது. அழகி பாரு, அதான் அழகி.
ஏய் அலைங்க வா வா இங்க வா.
சரி வாங்க போகலாமா?
சரி, இப்போ வேட்டியில் இருக்காது.
நான் வந்து
போலாமா?
ம்
தண்ணி ஊத்தணும்.
போலாம் போலாம் போலாம்.
தண்ணி.
செம்பகுப்பு, அடுத்த செம்பகுக்கு போயிட்டு வரேன். பாய் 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 ஃப்ரெண்ட்ஸ்.
பாய் பாய் நல்லா
வாங்க அடுத்த செம்பகு பூச்செடி
ம்,
பூத்துதே. பாய் பாய்.
வைக்கலாமா?
வைக்கலாம்.
Okay, come on.
இங்க இருக்கு மத்தக்குள்ள இருக்கு தேங்காய்.
என்னது இருக்கு? தேங்காய். மட்டைக்குள்ளே பாருங்கள், தேங்காய் வந்து வந்திருக்கு. ம், சந்துக்குள்ளே போய் வந்து வச்சுருக்குது.
பண்றா டேய்.
இது இங்கே என்ன விதை போட போகிறீங்க அடுத்து?
இங்கே வந்து சொரக்கா.
சொரக்காயா? இங்கே எதை கட்டுங்க. கையில் கொட்டினா தானே தெரியும், இப்படியே காமிச்சா எப்படி தெரியும்? ஆ, கல்கிட்ட கொடுங்க போட்டோம்.
நீங்க போடும்.
அவ்வளோதான்.
ஐயோ போச்சா?
என்ன இப்போ ரெண்டு தானே போச்சு. இந்தாங்க.
ம், வாங்கிக்க கல்கி வாங்கி போடுவோம். ஒன்றா போடுங்க அங்கேருந்து.
ஆ போடு.
உண்டா
ஆ போடுங்க.
ஓனா போட்டா
ஆ, கொஞ்சம் கீழே குமிஞ்சு போடுங்க. ஆ ஆ போடு, தள்ளி தள்ளி போடுங்க, லைனாக போடணும். ம், ஊனுங்க. என்ன மீதி இருக்கிற கேப்புக்கெல்லாம் ஊனுங்க. ஓகே, மண்ணு தள்ளி விடுங்க, மண்ணு மூடி விடுங்க.
கலைக்கு சென்டரில் குழி பண்ணி விடு.
போட்டு அமுத்தக்கூடாது, லேசாக தள்ளி விடணும்.
களை கொத்து எடுத்துட்டு நோண்டி விடாது.
ஆ,
இங்கே இருக்கு பாரு.
லேசாக அப்படி மேலே அப்படி தூவி விடுங்க. ஆ, கொஞ்சம் நல்லா. ஆ, ரெண்டு பக்கமும் இருக்கிற மண்ணெல்லாம் வலிச்சு அதில் போடுங்க. இங்கே நம்ம பார்த்திங்கன்னா விதை போட்டுட்ருக்கோம் இல்லைங்களா, இவங்களும் வந்துட்டாங்க. அந்த சொரக்க விதையெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கீழே கொட்டி இருந்துச்சு. அந்த புண்ணாக்கெல்லாம் பார்த்திங்கன்னா செடிக்கு போகலான்னு இட்டு வந்துருந்தோம். அது எல்லாமே பாருங்கள் இவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன விதையை போட போகிறீங்க?
அடுத்து வந்து குண்டு பீர்க்கங்காய் விதை தான் நம்ம வந்து போட போகிறோம்.
ஓகே புண்ணாக்கறா.
ஆ ஓகே, ஓப்பன் பண்ணுங்கள், விதை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
புண்ணாக்கு தேவைடா போடா.
ஓப்பன் பண்ணி
எல்லாம் சாப்பிடக்கூடாது.
ம்
போட்டுட்டா?
ம்.
ஓ, பீர்க்கங்காய் இதான் ஃப்ரெண்ட்ஸ், குண்டு பீர்க்கங்காய் விதை.
நல்ல எறும்பா இருக்குல்ல.
ஆ, Super super. எல்லா விதையும் கொட்டிடுங்க.
இந்த எல்லா விதையும் கொட்டியாச்சு.
போட்டிங்களா? எத்தனை விதை இருக்குது?
1 2 3 4 5 6 7 8 9 9.
போ வேலைக்கு போ, போ போ போய் வேலையை பாரு.
9 விதை இருக்குது. சரி போங்க போடலாம்.
கலக்குடா டேய் மகனே.
தியா ஆ போட, இப்போ போடு.
ஹாய்டா. ஹாய்.
நீயே அவன் பக்கத்தில் போய் நில்லு.
பக்கத்துல நின்னுட்டு போட்டா
போடு. ஆ, குண்டு பீக்கங்காய்.
தம்பி தம்பி
ம் ம்.
தியா வரிசையாக போடணும். கேப் விட்டு கேப் விட்டு ஒவ்வொன்றா வைக்கணும்.
அங்கே ஓரத்துல இருந்து வைத்தியா, அந்த பாக்குச்செடியோட ஓரமாக இருந்து வை.
இந்த லாஸ்ட்லேருந்து போடுறா.
எங்கெங்கே கொத்தி விட்ருக்காங்களோ அங்கேருந்து வை.
வேணுமா?
அவ்வளோ தூரமா?
நான் சாப்பிட்றாமா?
ஆமா,
இங்கே வீடா?
அம்மா
அப்பா தான் அவ்வளோ தூரம் சொன்னாரு.
ம்.
அம்மா சாப்பிட்றா.
சாப்பிட்றானா? சாரி.
மூடி எல்லாத்தையும் போட்டுக்கிட்டா?
ஆ, போடுங்க போடுங்க. 9 விதை தான் இருக்குது. இந்த தளவு வரைக்கும் போடுங்க.
வவ்வ இறங்கவே
இந்த தளவு வரைக்கும் போடு. கேப் விட்டு கேப் விட்டு.
ஆ போடுச்சு.
ஆ,
ஓ போடலாமா?
அவனும் தள்ளுறான் நம்ம மண்ணை.
டேய் அதை தள்ளாத, மேலே இருந்து தள்ளு.
அடுத்து என்னது? அடுத்தது பீக்கங்காய் தான். இது கால் பீக்கங்காமா இல்லை? ஓப்பன் பண்ணுங்க, அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே எப்படி இருக்குது? இதுவும் அதே மாதிரி தான் இருக்கா?
ஆமாம்.
இந்தாங்க, விதை அதே மாதிரி தான் இருக்கும்.
இது என்ன இந்த விதையும் அதே மாதிரி தான் இருக்குது. என்னது?
காண்டாம இருக்கும்.
இங்கே
எங்க
இங்கே இருக்குது.
காண்டாமிருகம் பூழுவு,
ஆமாம், அதோ இங்கே பாருங்க, இந்த மண்ணு நோண்டினதும் பாருங்க, காண்டாமிருகம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
காண்டாமிருகம் வண்டு,
கோழிட்டு கொடுத்தா நல்லா சூப்பராக சாப்பிட்ருவாங்க.
வண்டு கிடையாது, காண்ட மிருகம்.
ம் சரி.
காண்டாம இருக்க புழுடா, அதுதான் வண்டா இருக்கு.
ஆ ஆ.
இது பண்ணுவேன், அதுக்குள்ளே பேச ஆரம்பிச்சிடுவாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா சாம்ப பூசணி.
ம் ம் பிடிங்க.
அது பிடிக்கலாமா? ஏன் இந்த வேலையை கூட சேர்த்துக்கணும், உனக்கு இன்னும் வலிக்குதா?
கல்கி இந்த புண்ணாக்கிடுறா கல்கி.
ஆமாம் ஆமாம். சண்டை சண்டை
என்ன பண்ணுவேன்?
பிரிச்சிட்டியா? இங்கே என்ன கலரில் இருக்குது?
வேணும்னு தானே தள்ளுற.
இல்லை இந்த குடிக்க வந்தேன்.
மழை வர மாதிரி இருக்குது.
ஒரு கை போட்டாப்பா.
ஒயிட் கலரில் இருக்கா? ஓகே ஓகே.
டேய் டேய் போதும்.
இன்னும் இருக்குது.
செடி
புண்ணாக்குதீங்களா?
என்னடா பெருமை இங்கே வந்துட்டானா?
அம்மா புண்ணாக்கு
புண்ணாக்கு வேணுமா?
புண்ணாக்கு வேணுமாம்மா?
பார்த்தா
உங்களை பார்த்து தலைக்கிட்ட விட்டுட்டாங்க பெருமாயி.
நாத்தா போடுவேன்.
ஆ
போடுங்க போடுங்க, மழை வர மாதிரி இருக்குது.
இதுல வந்து வெள்ளை வெள்ளை
போதும்.
என்னது?
வெள்ளை கலர்ல இருக்கு.
ஆ ஓகே போடலாம். எத்தனை வந்தா இருக்குது?
1 2 3 4 5 6 7 8 8 தான் இருக்கு.
8 இருக்குது. Okay okay.
4 மட்டும் போதும்.
போடலாமா?
ஆ போடுங்க போடுங்க போடுங்க.
3
1
1 கேப் விட்டு 2
போடுங்க.
2 ஐயோ இங்க ஒன்று போச்சு.
ஆ ஆ 3 3.
3 போடாச்சு.
ஆ போடுங்க. மண்ணை தள்ளி விடுங்க.
எங்க இங்கே எங்க
ம் போடுதியா போடுதியா, விதைய போடுதியா, விதைய போடுதியா.
ஒன்று போட்டு.
ம் அம்மா.
அம்மா நான்லாம் இனிமேல் இந்த பாய்கிட்ட பேச மாட்டேன்.
Okay okay.
பேசாத.
ஓ கடை போய் பின்னாடி. கல்கிமா என்ன பண்ணுறீங்க? தண்ணியா? விதை போட்டு தண்ணி விட்டுட்டிங்களா? ம்
இங்கே மட்டும் நம்பி கிடக்குது, அங்க போகவே மாட்டேங்குது.
போக மாட்டேங்குதா?
இப்பதான் போயிட்டுக்குது.
ஓஹோ. விதை போட்டு தண்ணி பாருங்க, விட ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஏண்டா நீ?
பார்த்தீங்கன்னா கேரளா பயிர் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே இதை கட்டுங்க. ஆ,
இது கூட பட்டா வரையும் இருக்கு.
பட்டவரை இருக்கா?
ஆமாம்,
கேரளா பயிர் மட்டும் போடுங்க.
சரி,
பயிர் மட்டும் போடு. ஆ போடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வரப்பு ஓரமாக இந்த வழி எல்லாமே இந்த லைனாக வந்து விதை போட்டாச்சுங்க. அப்புறமேட்டுக்கு இந்த பாக்கு இது இருக்குது இல்லைங்களா, தோப்புக்குள்ளே, அகத்தி தோப்புக்குள்ளே, அதுக்குள்ளே இந்த சென்டராக பார்த்திங்கன்னா இந்த லைனில் அப்படியே உள்ளே வந்து இங்கே ஒரு குழி போட்டு வச்சுருக்கோம்.
அம்மா இங்க பாருங்க, டீ ஆச்சு.
அப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே ஒரு குழி வந்து போட்டு வச்சுருக்கோம்.
எல்லாமே போட்டுட்டா
வெயில் அடிக்கிற லெவலுக்கு மட்டும் இந்த குழி எடுத்து விட்டுக்கலாம் அப்படின்ட்டு.
அம்மா இங்க பாருங்க, டீ மாதிரி ஆயிடுச்சு.
கேரளா பயிர் வந்து இப்போ இதுக்குள்ளே வந்து போடுறோம்.
எல்லாம் அப்படியே லைனா. நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து விட்டேன். கெடா பையன் வந்து நீங்க என்னடா பண்றீங்கன்னு பார்த்துட்டு இருக்கிறான்.
போதுங்க.
ஓகே ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா இது என்னதுமா?
வெள்ளரி, வெள்ளரி விதை.
வெள்ளரி விதை. வெள்ளரி விதை வந்து இங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இதில் போடுங்க.
இதை அப்படியே பர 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 தூவி விட போகிறோம்.
போடுங்க போடுங்க போடுங்க. டைம் பார்த்தீங்கன்னா இப்போது காலையில் வந்து 10 மணிக்கு வந்தேங்க. டைம் இப்போ வந்து 2 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது வந்து விதை போடுற இதுலேயே பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சிருச்சு.
ஏன் மண்ணு தூவிடு அம்மா, மண்ணு தூவிட்டமா?
அம்மா
ஆ விடுங்க.
நம்மளுக்கு
ஓகே,
மாடியாச்சு.
வெள்ளரி விதை வந்து போட்டாச்சுங்க.
அவ்வளோதான், எல்லா விதையும் போட்டு முடிச்சாச்சா?
விதை எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த லைனில் வந்து எல்லாம் போட்டு முடிச்சாச்சுங்க. அது கடைசி வரைக்கும் ஓரளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இடம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கே எல்லாமே வந்து போட்டு முடிச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் விதைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து மறுபடியும் இன்னொரு நாளைக்கு வந்து போட போகிறோம். நிறைய விதைகள் நம்ம இந்த வருஷத்துக்கு தேவையான விதைகளில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து போட்டாச்சு. அப்பயும் வந்து நிறைய விதைகள் இருக்குது. நம்ம வந்து அடுத்தடுத்து மறுபடியும் விதைகள் போடுவோம். இன்றைக்கி வந்து இந்த வீடியோ முடிஞ்சிருச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
பாய்.
பாய் பாய்ங்க.